ரொம்ப ரொம்ப அருமை. அவரை பிடிக்க, அவரை பிடிக்க.
வாங்க வாங்க
என் மகன் நடிச்சிருக்கு, அது வேண்டியது இல்லை.
அப்படி ஐயா சொல்லுங்க. அப்ப நீங்க சொல்லணும் இல்லையா
அப்படியே.
அப்பா, பேசுங்கப்பா, அப்பா பேசுங்க.
தலைவர் அவரே
அவரே சொல்லிட்டாரு.
நீங்க சொல்லுங்கம்மா. இருந்தாலும் எப்படி இருந்தது?
அஹ், அவரோட ஸ்பீச்
ஈன்ற பொழுதினை பெற்ற இன்பம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு மொமெண்ட் ஆச்சு.
ரொம்ப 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 சந்தோஷம். தலைவரோட சேர்ந்து நடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. Dusharaங்கிற பொண்ணு வந்து தலைவரோட ம், சேர்ந்து நடிச்சு அது பெருமைப்படுத்துறதுல அஹ், எப்படி சொல்றது எனக்கு வார்த்தை வரல. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
அவங்க எப்ப சொன்னாங்க ஃபர்ஸ்ட் இந்த படத்துல சைன் பண்ணிட்டு அந்த முத முதல்ல அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு வந்து சொன்னா, சொன்னதுமே ச- என்னம்மா ரோல் அப்படின்னு. அதெல்லாம் சீக்ரெட் மம்மி, நீ கேட்காத, அது வந்து நீ படம் பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னா.
ஓகே, நீங்க வந்து இப்போ உங்க பொண்ணு நீங்க நடிக்கிறாங்க, இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி இருந்தே சூப்பர் ஸ்டார் பார்த்துருக்கீங்க, அது சொல்லுங்க.
ஓகே, ஆமா ஆமா, ஃபேன். ஆல் படம் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது மன்னன், ரொம்ப பிடிச்ச படம்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நைன்டியில் ஃபர்ஸ்ட் நான் வந்து நைன்டியில் பார்த்த படம் அந்த தளபதி படங்கிற தளபதி படம் தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் படம். ஏ, நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு அதுக்கு பின்னாடி எல்லா படமும் பார்த்துருக்கேன். ஆல்மோஸ்ட் தலைவர் ஃபேன் தான் நான். ஓகே.
ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் முடிச்சுட்டு என்ன சொன்னாங்க?
அம்மா பயமா இருக்கு, குளிர் காய்ச்சல் வந்துருச்சு அவளுக்கு, ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னா. ஓகே, நல்லா இருக்கு அவரு. ஐயோ அமேஷன் சஜ்ஜி, அவர் மாதிரி ஒரு ஸ்டாரை நான் பார்க்க முடியாதுமா அப்படின்னா. ஓகே, thank you.
ஓவராலா அந்த ஷூட் முடிச்சுட்டு படம் முடிச்சுட்டு வெளில வரும்.
வேற லெவல் நீ பார்த்துட்டு சொல்லுமா அப்படின்னு இருக்கா. பார்த்துட்டு சொல்றேன்.
Thank you. உங்க நேம்மா?
Thank you, thank you. Prema Vijayan.
Thank you. வேணா என்ன சொல்றீங்க இன்னைக்கு தலைவரோட ஸ்பீச்ல இருந்து லைஃப் நீங்க எடுத்துக்கலாம்.
அவர் என்ன, ஆ, அவர் தலைவர் என்ன சொன்னாலும் நான் அக்செப்ட் பண்ணுவோம். நான் லண்டன்லேருந்து வந்துக்கிறோம், இதுக்குன்னு வந்தோம் ரிலீஸ் பார்க்குறதுக்கு.
Super. Oh okay
first show பார்த்துருவோம் லண்டனில்.
okay
தலைவர் என்ன சொன்னது, ஆ, எப்படி ஆ, உழைச்சி உழைக்கணும், ஆ, உழைக்கிற நேரம் உழைச்சிடணும், ஆ, அதுதான் சொன்ன சொன்னார்.
okay
so எது தலைவர் சொன்னாலும் அதேபடி நாங்கள் நடக்கிறது. ம்
வைஃப் தான்.
சரி, ஓகே. தலைவர் உங்களுக்கு எப்படி உங்களுடைய பர்சனல் கனெக்ட் சொல்லுங்க.
Very good. இவங்க இவங்க மூலமா தான் எனக்கு தெரியும்.
ஓகே, அவங்க கிட்ட இருந்து நீங்க லைஃப்க்கு ஒரு மோட்டிவேஷனலா ஒரு இன்ஸ்பிரேஷனலா எடுத்துக்கிறீங்க.
அவங்க ஃபேனாக வந்தேன்.
சூப்பர் ஸ்டாரோடைய ஸ்பீச்சஸ்ல இருந்து நிறைய முறை அவர் பேசியிருக்காரு இல்லையா, ஒவ்வொரு முறை ஏதோ ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுவார் நமக்கு. அப்படி நீங்க எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் லைஃப்
ம் அதான் கடவுள், அது பிடிச்சது எனக்கு.
ஸ்பிரிச்சுவாலிட்டி.
யா, ஸ்பிரிச்சுவாலிட்டி ரொம்ப பிடிச்சது அவருக்கு.
ஓகே, அதுக்காக நீங்க அவரை ஃபாலோ பண்றீங்க.
யா, அது.
ப்ளஸ் அவர் அவர் நல் எப்படி நட நடந்துக்கணும், லைஃப்பில் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி நாங்கள் நான் நடந்துக்கிறேன். ஃபேமிலி கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். இப்போ வேலை செய்துட்டு பின்னாடி ரிலாக்ஸ் பண்ணணும். ஆனால் தலைவர் இன்னும் வேலை செய்துட்டு இருக்கிறாரு.
Thank you sir. Thank you thank you.
Okay, thank you.